குடிநீர் பராமரிப்பு பணியை சூயஸ் நிறுவனத்திற்கு வழங்கியதை கண்டித்து திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை மாநகராட்சியின் குடிநீர் பராமரிப்பு பணியை நகராட்சி நிர்வாகம் பிரான்ஸ் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு திமுக செயல் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான மு.க. ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். குடிநீர் விநியோகத்தை தனியாருக்கு தாரை வார்த்த கோவை மாநகராட்சியை கண்டித்து தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திமுக மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பேசிய இவர், இத்திட்டம் தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினர்களிடமோ பொதுமக்களிடமோ கருத்து கேட்கப்படவில்லை என்றும், குடிநீர் பராமரிப்பு பணி மாநகராட்சி நிறுவனத்திற்கோ அல்லது குடிநீர் வடிகால் வாரியத்திற்கோ வழங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
நான் கேட்ட கேள்விக்கு சட்டமன்றத்தில் திரு SP Velumani அவர்கள் எந்த பதிலையும் சொல்லவில்லை. அவர் யாருக்குமே தெரியாமல் சில அதிகாரிகளுடைய துணையோடு 3150 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த நகரத்திலே குடிநீர் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக கொடுத்திருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி, மாநில இளைஞரணி துணை செயலாளர் பைந்தமிழ் பாரி, மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, நந்தகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழக